இந்தியாவில் பல மாநிலங்களில் கல்விங்கிறது பலருக்கும் எட்டாக்கனியா இருக்கிற நிலையில தமிழ்நாடு கல்வித்துறையில சிறந்த மாநிலமா விளங்கிட்டு வருது. இதோட அடுத்த கட்டமா பள்ளி மாணவர்களை உயர்த்துவதில் தொடர்ந்து கவனம் செலுத்தி பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அரசு மாதிரி பள்ளி, அதாவது கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல் நடந்துட்டு வருது. ஆர்வமும் திறமையும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களோட உயர்கல்வி கனவுகளை நனவாக்குற வகையில தொடங்கப்பட்டதுதான் இந்த அரசு மாதிரி பள்ளி.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும்.
இங்க படிக்கிற மாணவர்களோட தனித்திறமைகளை வளர்க்கும் விதமா பத்து கலைகளை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ற வகையில தமிழ்நாடு அரசு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு.
நான் அரசு மாதிரி பள்ளியில படிக்கிறேன், மதுரை மாவட்டம்.
என் பேர் ஜோஷிதா. நான் வந்து கோயம்புத்தூர் மாடல் ஸ்கூல்ல படிக்கிறேன். லெவல்த் பயோசிஎஸ் படிக்கிறேன்.
என் பேர் கோவர்த்தனன். நான் மதுரை மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில பத்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
நான் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன்.
நான் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல்ல லெவல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நான் வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலில் படிக்கிறேன்.
நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய ஆர்ட் ஃபார்ம்ஸ் நடக்குது. அதில் வந்து நான் வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து சூஸ் பண்ணேன். எனக்கு வந்து அதில் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால அதை நான் சூஸ் பண்ணேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக தமிழ்நாடு அரசுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாதிரி பள்ளி வச்சு இயங்கிட்டு வருது. அது வந்து உண்டு உறைவிட பள்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம அங்கேயே தங்கியே படிக்கணும். ஸோ அந்த மாதிரி பள்ளியில் தான் நான் இப்போ காஞ்சிபுரத்தில் படிச்சுட்டு வரேன். அங்கே வந்து நமக்கு பத்து கலைகள் வந்து சொல்லி தருவாங்க. That means art forms அப்படி சொல்லுவாங்க.
அதன்படி பறை, சிலம்பம், பொம்மலாட்டம், கராத்தே, மைம், புகைப்படக்கலை, community radio, story telling, digital art, மேடை நாடகம்னு பத்து கலைகளையும் சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. இதுல புகைப்படக்கலையை போட்டோகிராஃபர் பழனிக்குமார் தலைமையில உருவான குழு
தமிழ்நாடு மாடல் ஸ்கூலில் வந்து நிறைய ஆர்ட் ஃபார்ம் இருக்குது. அந்த ஆர்ட் ஃபார்மில் வந்து ஃபோட்டோகிராஃபி இருக்குது. அந்த ஃபோட்டோகிராஃபியில் வந்து நான் தான் வந்து ஸ்டேட் கோஆர்டினேட்டராக இருக்கேன், மாஸ்டர் ட்ரெயினராக இருக்கேன். ஸோ நாங்கள் ஒரு பதினேழு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபோட்டோகிராஃபி ஓஆர்டி ட்ரெயினர்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி டீச் பண்ணியிருக்கோம்.
எங்கள் ஃபோட்டோகிராஃபி ட்ரைனர் வந்து பழனிக்குமார் அண்ணனோட டாக்குமெண்ட்ரி எல்லாம் நிறைய காட்டினாங்க. அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் அந்த எங்கள் அப்பா பண்ணுற ஒர்க்கு, சமையல் ஒர்க்கை நான் டாக்குமெண்ட் பண்ணேன்.
இதுல சிறந்து விளங்கி புகைப்படம் வழியா கதை சொன்ன மாணவர்களோட புகைப்பட தொகுப்பை கண்டிராத கோணங்கள் என்ற தலைப்புல புகைப்பட கண்காட்சியும் நடந்துச்சு.
இது ரெண்டாவது வருஷம் ஆக்சுவலி இந்த எக்ஸிபிஷன் பண்ணுறது. இது வரைக்கும் பார்க்கப்படாத கதைகள், கேட்கப்படாத கதைகள், இது வரைக்கும் சொல்லப்படாத கதைகளை வந்து பசங்க அவங்க அவங்க வாய்ஸில் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து கேமரா யார்கிட்ட இருந்திருக்குன்னா வந்து யாருக்கு வந்து கேமரா ஆஃபர் பண்ண முடியுமோ ஆஃபர் பண்ண முடியுமோ அவங்கள்ட்ட கேமரா இருந்திருக்கு. இப்போ கவர்மெண்ட்டே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கேமரா ப்ரொவைட் பண்ணி பண்ணுறதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக நான் பார்க்குறேன். பசங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குன்னா, இப்போ ஜேர்னலிஸ்ட்லாம் யார் படிக்கிறான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, எடிட்டிங்கில் ரைட்டர்ஸ்லாம் யார் இருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை வந்து யார் இருக்கான்னா வந்து யாருக்கான ப்ரிவிலேஜ் இருக்கோ இல்லை வந்து யாருக்கான படிக்கிறான சூழல் இருக்கோ கேமரா வாங்குற சூழல் அவங்க தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்குமே வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சதுல வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியமான மாற்றமாக நான் பார்க்குறேன்.
இதுல மாணவர்கள் புகைப்படம் வழியா தன்னோட பெற்றோர்களோட வலியை காட்சிப்படுத்தியிருக்காங்க. தாய்மார்களோட இன்னல்களையும் தந்தையோட கடின உழைப்பையும் புகைப்படம் மூலமா இந்த உலகத்துக்கு சொல்லியிருக்காங்க. தன்னை சுற்றி நடக்கிற பல சம்பவங்களை சமூகத்துக்கு முன்னால கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த எக்ஸிபிஷனில் காட்டப்பட்ட அத்தனை கதைகளுமே ரொம்ப புதுசு எல்லாருக்குமே. அவங்களுடைய அம்மா கதைகளையோ அவங்களுடைய அப்பா கதைகளையோ உழைக்கும் மக்கள் கதைகளை வந்து அவ்வளோ கம்பீரமாக அவ்வளோ நான் அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து சொல்லியிருக்காங்க. இதில் யாரும் பாவம் இல்லை இவங்க ரொம்ப கஷ்டப்படாத மாதிரி காட்டாமல் அவங்களோட உழைப்பை வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சதில் வந்து இவங்கள மாதிரி நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆக்சுவலி நானுமே வந்து ஒரு பத்து வருஷம் ஃபோட்டோகிராஃபி ஜேர்னல் ஃபீல்டில் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இவங்களுடைய ஒர்க்கு வந்து ஆக்சுவலி என்ன என்ன சொல்கிறது, அவங்க மேலே பொறாம்புற அளவுக்கு தான் இருக்குது அந்த ஒர்க் எல்லாமே.
லைஃப் ஆஃப் ஸ்ட்ரகிளிங் உமன் அப்படின்னு எக்ஸிபிஷனுக்காண்டி எங்கள் அம்மாவோட ஸ்டோரி தான் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரி ஏன் பண்ணேன்னா, நம்மளுடைய ஸ்டோரியை நம்ம தானே சொல்லணும், வேற யாரும் வந்து சொல்ல போகிறது இல்லைல்ல. ஸோ எங்கள் அம்மாவோட ஸ்டோரியை நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காண்ட ஃபோட்டோ டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கேன். டே அண்ட் நைட் அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறாங்க, அது யாருக்காக ஃபேஸ் பண்ணுறாங்க, அந்த இன்கமில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் நான் ஃபோட்டோ டாக்குமெண்ட்ரியாக பண்ணியிருக்கேன்.
என்னுடைய ஃபோட்டோ டாக்குமெண்ட்ரி பேர் வந்து அம்மாவின் கரங்களுக்கு ஆயிரம் முத்தங்கள். ஸோ நான் எடுத்தது இந்த ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோ டாக்குமெண்ட்ரி தான். நான் இது எதுக்காக எடுத்தேன்னா, நிறைய பேர்கிட்ட நீங்கள் போய் இப்போ கேட்டிங்கன்னா அவங்க அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிற பதில் அம்மா வீட்டில் சும்மா இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்தேன். ஏன்னா அம்மா காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டி அது மாதிரி எழுந்தாங்கன்னா நைட்டு தூங்கறதுக்கு நைன் தேர்ட்டி ஆகிடும். நடுவில் அவங்க ரெஸ்ட் எடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ அவங்க காலைல ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டு வாசல் பெருக்குவாங்க. வாசல் பெருக்கி முடிச்சுட்டு தென் சமைச்சிட்டு வீடுக்காக அது முடிச்சுட்டு அப்புறமா அவங்க வந்து ஹவுஸ் ஹோல்ட் பார்ப்பாங்க. That means துணி துவைக்கிறது, சாமான் துவைக்கிறதுலாம் முடிச்சுட்டு வரவே அவங்களுக்கு ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடும். டுவெல் கிளாக் டுவெல் ஓ கிளாக் முடிச்சுட்டு அவங்க மத்தியானம் லஞ்ச் சாப்பிடுவாங்க. அது முடிச்சிட்ட அப்புறமா ஃபினான்ஷியலாக ஹவுஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து டைலரிங் பண்ணுவாங்க. அது அம்மா டைலரிங் பண்ணும்போது எடுத்து ஸ்டில் இத்தனை பெயின் அம்மா தாங்கிட்டு பண்ணுறது எங்களுக்காக தான். ஸோ அந்த பெயினை காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஃபோட்டோ டாக்குமெண்ட்ரி எடுத்தேனே.
மாணவர்களோட கண்கள் வழியே தெரிகிற இந்த கதைகள் உண்மையாவே தாக்கத்தை ஏற்படுத்துது.
மாஸ்டர் ட்ரெயினருடைய நிறைய டாக்குமெண்ட்லாம் பார்த்தோம். அதில் முக்கியமாக நிறைய நான் பார்த்தது என்னன்னா, மலைக்குழி மரணம், சிவகாசி பட்டாசு வெடிப்பு, இதில் இறந்தவங்க, மலைக்குழி மரணம். நம்ம ஒரு மனுஷனோட க- கழிவெடுக்கிறதுக்கு ஒரு மனுஷனே இறங்கி இறந்து போகிறான். அதுல அருவருப்பாக நம்ம பார்க்கறது அருவருப்பாக பார்க்குறோம். அதுல ஒருத்தன் இறங்கி அதை க்ளீன் பண்ணுறான்னா அவனுக்கு இருப்பு வேற ஏற்படுது. அதுவும் அவங்களாம் யாருன்னா தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள் தான் பண்றாங்க. அது மாதிரி பண்றதுனால எனக்கு போட்டோகிராஃபி மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டது.
இது மாதிரி ஃபோனில் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துருக்கிறேன். மாடல் ஸ்கூல் வந்த பிறகு கேமரா, ஃபோட்டோகிராஃபி ஆர்ட் ஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டு கேமரா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட லைஃப் ஸ்டோரி எடுத்திருக்கிறேன்.
எனக்கு வந்து இந்த ஃபோட்டோகிராஃபி மேலே எப்படி வந்து எனக்கு வந்து ஆசை வந்துச்சுன்னா, நான் வந்து செல்லில் வந்து நிறையா ஃபோட்டோ எடுப்பேன். எனக்கு வந்து கொஞ்சம் தான் எடுக்க தெரியும். அதனால நான் வந்து புதுக்கோட்டை மா மாடல் ஸ்கூலில் வந்து செலக்ட் ஆனேன். அங்கே வந்து ஃபோட்டோகிராஃபி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நம்ம அதில் சேர்ந்து நம்ம திறமையை இன்னும் வந்து எது இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே சேர்ந்தேன்.
கள்ளக்குறிச்சி மாடல் ஸ்கூலில் வந்து வந்திருக்கேன். எங்கள் அப்பா வந்துட்டு டைலராக இருக்காங்க. நான் டைலரிங் ஸ்டோரி தான் எடுத்திருக்கேன்.
நான் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலில் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் எடுத்திருக்க ஸ்டோரி வந்து பீடி தொழிலாளர்கள் பற்றி. கவர்மெண்ட் வந்து ஃபோட்டோகிராஃபி ஆர்ட் ஃபார்ம் மூலமாக எங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான திங்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் மூலமாக சொசைட்டிஸில் கண்டிப்பாக ஒரு சேஞ்சை வந்து கொண்டு வர முடியும்.
கதை சொல்லியாக மாறிய மாணவர்களோட கதைகளை கேட்க பலதரப்பட்ட மக்கள் வந்தாங்க.
ஆதித்யா, லயோலா காலேஜ்ல ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட். நிறைய ஃபோட்டோ எக்ஸிபிஷனுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ ரெகுலராக நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸ்லாம் நடத்தக்கூடிய ஃபோட்டோ எக்ஸிபிஷன்லாம் கூட போயிட்டுருக்கோம். ஆனால் இது உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷலானது, ரொம்ப கனெக்ட் ஆகக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. நம்ம வாழ்கிற தமிழ்நாட்டில் வெவ்வேறு கிராமங்கள்லேருந்து, சின்ன சின்ன கிராமம், சின்ன சின்ன நகரங்கள்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையை அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு புகைப்படமும் அவ்வளோ கதையை சொல்லுது. ஒவ்வொன்றும் நமக்கு அவ்வளோ எக்ஸ்போஷரை கொடுக்குது. நம்ம சிட்டியில் உட்காந்துட்டு இதுதான் லைஃப்ன்னு இருக்கச்ச எவ்வளோ மினிமல் எக்ஸ்போஷர் அவங்களுக்கு இருந்தாலும் அவங்க எவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எப்படி அவங்க அந்த சர்க்கம்ஸ்டான்ஸ் லைஃப்பை நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறச்ச உண்மையிலே இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபோட்டோ எக்ஸிபிஷன். ஒரு யூஸ்வலான ஒரு ஃபோட்டோ எக்ஸிபிஷனாக இல்லாமல் ரொம்ப கனெக்ட் ஆனது, ரொம்ப ஃபீலான ஒரு எக்ஸிபிஷன். அந்த பசங்க மெயினாக சொல்கிறச்ச உண்மையிலே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எல்லாம் அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ டச்சிங்காகவும் இருந்தது. இது உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபோட்டோ எக்ஸிபிஷன் ஃபார் அஸ்.
வணக்கம், என் பேர் சாரிகா. நான் ஒரு ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட், லயோலா காலேஜில் படிக்கிறேன். இந்த எக்ஸிபிஷன் வரும்போது ஒரு யூஷுவல் எக்ஸிபிஷனாக இருக்கும், ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு புகை புகைப்படங்களையும் பார்க்கும்போது அந்த மாணவர்களோட உழைப்பு எவ்வளோ இருக்குன்னு அந்த ஒரு ஒரு ஃபோட்டோவும் காட்டுது. ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு ப ஒரு பல படங்களுக்கு ஈடானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கண்டிப்பாக இதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெயின் அவங்க ட்ரைனிங் கொடுத்தவங்க நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அந்த பசங்க எவ்வளோ ஈடுபாடோட ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, எவ்வளோ ஒரு அன் லவ்வோட எடுத்திருக்காங்கன்றது கிளியராக தெரிஞ்சுது. பார்க்க ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இன்னும் நிறையா இது மாதிரி வச்சா நிறைய எக்ஸிபிஷன் போகணும், பார்க்கணும்.
தமிழ்நாடு அரசுடைய பள்ளிக்கல்வித்துறையோடைய நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக இன்னைக்கு இந்த கண்டிராத கோணங்கள் அப்படிங்கிற இந்த ஃபோட்டோ எக்ஸிபிஷனில் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது என்னன்னா, கட்டாயமாக பசங்க வந்து ஒரு சமூக நோக்கத்தோட கண்ணோட்டத்தோட தான் எடுத்திருப்பாங்கன்னு ஒரு கெஸ் இருந்துச்சு. ஏன்னா தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஈக்குவாலிட்டி சம்மந்தமாகவும் சோஷியல் ஜஸ்டிஸ் சம்மந்தமாகவும் நிறைய பசங்க இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன ஒரு சர்ப்ரைஸாக இருந்ததுன்னா, தன்னுடைய அப்பா அம்மா வாழ்க்கையை, தன்னுடைய தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தன் குடும்பத்தை பத்தி அவங்க உணர்வு பூர்வமாகவும் எடுத்திருக்காங்க. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்கள்னு நம்ம சொல்லும் போதே நமக்கு தெரியும், ரொம்ப கிராமப்புறங்கள்ல இருந்து வர்றவங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்கிறவங்க, ஏழை எளிய மாணவர்கள் தான் அரசு பள்ளியில மோஸ்ட்லி படிக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைங்க தங்களுடைய அப்பா அம்மாவோட வாழ்க்கையை அவங்க போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது சமூகத்தோட பிரதிபலிப்பா அதை நான் பாக்குறேன். கே நிறைய பேர் சொல்றாங்க, இந்த போட்டோ எடுக்கும் போது வந்து எனக்கு அம்மா அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நாம இந்த நிலைமையில இருந்து அப்பா அம்மாவை வெளியே கொண்டு வரணும், நல்லா படிக்கணும். இது வெறும் ஸ்கில்லு மட்டும் கிடையாது, இந்த ஸ்கில்லோட சேர்த்து ஒரு பொறுப்புணர்வும் வருது. என் குடும்பம் இவ்வளவு கஷ்டப்படுது, ஏன் அம்மா அப்பா சமூகத்துல இவ்வளவு ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்காங்க, அவங்க மேல வரணும் அப்படிங்கறது வந்து குழந்தைகளுக்கான ஒரு போட்டோ எக்ஸிபிஷனா இதை கட்டாயமா பார்க்க முடியாது, சமூகத்துக்கானது இது.
இங்க மாணவர்கள் சிலம்பு கலையிலையும் வீர சாகசம் செஞ்சு அசத்துனாங்க. அது மட்டும் இல்லாம கல்வியோட முக்கியத்துவத்தை விளக்கும் விதமா மாணவர்கள் நடத்தின விழிப்புணர்வு மேடை நாடகம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. போட்டோகிராஃபி எல்லாம் அதிக பணம் படைச்சவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குங்கிற நிலைமையெல்லாம் மாறி இப்போ ஏழை மாணவர்களுக்கு கூட எளிதாக கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சிருக்காங்க நம்ம திராவிட மாடல் அரசோட பள்ளிக்கல்வித்துறை.
கவர்மெண்ட் கேமரா எங்களுக்கு எங்களை நம்பி கொடுத்ததுனால தான் இவங்க இவ்வளோ காலைல சீக்கிரம் எந்திக்கிறாங்களா, இவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்களா, இவ்வளோ ஸ்டாக்ஸ்லாம் தனியாக சுமந்துட்டு வராங்களா அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அண்டு சொல்லிக் கொடுக்குற ட்ரைனர்ஸுமே நல்லாவே சொல்லிக் கொடுக்குறாங்க. என்ன டவுட்ஸ்னாலும் கிளியர் உடனே கிளியர் பண்ணுறாங்க. ரொம்ப கைண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ ஷூட் மூலமாக தான் எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. So thank you.
இந்த ஆர்ட் ஃபார்ம் மட்டும் இல்லை, ஃபோட்டோகிராஃபி மட்டும் இல்லை, மற்ற தேட்ரு, அதுக்கப்புறம் ஸ்டோரி டெல்லிங் இருக்குது, சிலம்பம் இருக்குது, கராத்தே இருக்குது, ஃபிலிம் மேக்கிங் இருக்குது, ரேடியோ ஜாக்கி இருக்குது, இப்படி கம்யூனிட்டி ரேடியோ இருக்குது. இப்படி எல்லா விதமான ஆர்ட் ஃபார்மையும் இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணதை வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். இன்னும் தொடர்ச்சியாக எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளும் தொடங்கணும்னு நினைக்கிறேன் நான்.
உனக்கெல்லாம் எதுக்குப்பா படிப்பு, உங்க அப்பா பார்க்குற வேலையை போய் பாரு, இப்படி படிக்கிறதுக்கு பல தடைகள் இருக்கிற இந்த காலத்துல விளிம்பு நிலை மாணவர்களை உயர்த்துவதில் முழு கவனம் செலுத்திட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு.